காலையிலிருந்தே காத்திருக்கும் இந்த வாராகியே நீ எக்காரணம் கொண்டும் தள்ளிவிடாதே. என் பிள்ளையே, உன்னை சந்திக்க இந்த தாய் அவசர செய்தியோடல்லவா வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பதை பற்றி எல்லாம் நீ மனவருந்திக் கொண்டிருந்தாயல்லவா? இப்பொழுது உன்னை நேசிப்பவரே இதை உன்னிடத்தில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று இங்கு முடிவை எடுத்துவிட்டு என்னிடம் சொல்லிக் கொள்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றார். அது என்ன விஷயமாக இருக்கப் போகிறது என்று தெரியாமல் நீ உன் மனநிலையில் பதறிக்கொண்டே இருக்காதே, உன் மனதில் கவலை கொண்டே இருக்காதே. அவர் உண்மையாகவே உன்னை நேசிக்கின்றார், உண்மையாகவே உன் மீது அன்போடும் அக்கறையோடும் இருந்து கொண்டிருக்கின்றார் என்பதை சொல்வதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றார். நீ அவர் என்னை பற்றி என்ன நினைக்கின்றார், ஏது நினைக்கின்றார் என்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றது என்று உன் மனம் தளர்ந்து கொண்டிருந்தது அல்லவா? இப்பொழுது அந்த தளர்ந்து கொண்டிருந்த விஷயத்திற்கெல்லாம் மிக பெரும் வெற்றியை தருவதற்காகவும் அந்த உண்மை தன்மையை புரிய வைப்பதற்காகவும் இந்த வாராகியே அதை தெரியப்படுத்த வந்திருக்கின்றேன். நீ மனம் சோர்வடையும் விஷயத்தில் நல்லதொரு முடிவு தமக்கு தானாக வந்து கிடந்தால் எவ்வளவு நல்லதாக இருக்கும் என்று யோசித்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அந்த நல்ல முடிவானது உனக்கான வெற்றியை தீர்மானிக்கும் செயலாகத்தான் இருக்கப் போகிறது. வருகின்ற விஷயத்தில் எல்லாம் உனக்கு நம்பிக்கை அளிக்கும் ஒவ்வொரு தருணத்தையும் தருவது இந்த தாய் நானாக இருந்து கொண்டு இருக்கும் போது நீ எதற்குமே மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. வெற்றியை தேடி வந்து கொண்டிருக்கின்றாய். நான் உனக்கானதை அள்ளித்தர வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை சந்தோஷத்தின் உச்சத்திற்கு அழைத்து செல்லும் போது நீ எதற்குமே இங்கு மனம் வருந்தவே வேண்டாம். கவலையற்று நீ இருந்தாய். ஆனால் சில பல விஷயங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு இருக்கும் போது களையிழந்து காணப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எனக்கான உண்மை தெரிந்தால்தான் என் உன் வெற்றி எனக்கு கிடைக்கும் என்று சொல்லி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இப்பொழுது உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வாராகியை நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தாதே. வருவது வரட்டும், மீதியே என் தாய் பார்த்து கொள்வாள் என்பதில் நீ உறுதியாகும் தெளிவாகும் இரு. என் தங்க பிள்ளையே, உனக்கு ஒவ்வொரு சூழ்நிலையும் புரிய வைத்து புரிய வைத்து உன்னை வாழ்க்கையின் முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்வதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டுமே நிலைநிறுத்திக்கொள். நீ எந்த ஒன்றிற்காக என்னிடத்தில் வந்தாயோ அந்த ஒன்றையே உனக்கு நான் நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லி விடாதே.
உன் மனதில் வருத்தமும் காயமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வருத்தத்தையும் காயத்தையும் உனக்கு ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் நான் வைத்திருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் வருந்தி கொண்டு இருக்க வேண்டாம். நடப்பதை பற்றி எல்லாம் நீ கண் கலங்க வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்திலும் இப்படித்தான் நடக்கும் அப்படித்தான் நடக்கும் என்று நீ எண்ணிக்கொள்ளாதே. நான் உனக்கான திட்டத்தை தீட்டி வைத்திருக்கும் போது உனக்கு நல்லதை நான் நடத்தி தராமல் இருப்பேனா? என் பிள்ளையே, உனக்கு வருகின்ற சோதனையும் வேதனையும் மாற்றி உனக்கு ஏற்ற நிலையாக மாற்றுவதற்கு, சாதகமான நிலையை மாற்றுவதற்கு இந்த வாராகியை வழிவந்து கொண்டிருக்கும் போது உன்னை விட்டு விலகிச் சென்றவர் எல்லோரும் திரும்ப வரத்தான் போகிறார். உன்னை புரிந்து கொள்ளாமல் சென்றவரும் இங்கு வந்து சேரத்தான் போகிறார். யாரும் இல்லை என்று நினைக்கும் பட்சத்திலே உனக்கானவர் உன்னிடத்தில் வந்து சேரப்போகும் தன்மையே இந்த தாயை உனக்கு உருவாக்கி வைக்கும் போது அவரை பற்றிய உண்மை தன்மையும் உனக்கு புரியத்தான் போகிறது. அவர் உன் மீது அன்பாகத்தான் இருக்கிறார் என்று நிச்சயம் நீ எதிர்பார்த்த நல்ல முடிவை தருவதற்கு வந்திருக்கும் போது அவரை வேண்டாம் என்று நீ சொல்லிவிடாதே.
என் தங்கமே, நீ கேட்டவுடனே இப்பொழுதே வேண்டுமென்று நீ சொல்கிறாய். ஆனால் நானோ பல்வேறு சோதனைகளுக்கு உட்படுத்தி கொண்டே இருக்கின்றேன் என்று என் மீது சங்கடப்படுகிறாய். இனி அந்த வருத்தங்கள் காணாமல் தான் போகப் போகிறது. எந்த தீர்வை நோக்கி என் பிள்ளைகள் அங்கு அடியெடுத்து வைத்திருக்கின்றார்களோ அந்த தீர்வில் நான் நல்லதொரு மாற்றத்தை கொண்டு வரப்போகிறேன். உனக்கு சாதகமாக அமையவில்லையே என்று தானே உன் மாற்றத்தை எதிர்பார்த்து நீ காத்து கொண்டிருக்கின்றாய். உன் மாற்றமானது இப்பொழுது மிக பெரும் வெற்றியை நோக்கித்தான் செல்ல போகிறது. நீ நினைத்தது நினைத்ததுவாறே நடக்கவில்லை என்ற ஏக்கத்தை தவிர்த்துவிட்டு எல்லாம் நடத்தி வைப்பவள், எல்லாம் நன்மையாகவே நடத்தி தருபவள் இந்த வராகி அன்னையானவள் என்பதில் நீ தெளிவாகவே இருந்து கொள். என் தங்கமே, நீ எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாயோ அதற்கு எதிர்மாறாகத்தான் இப்போதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று உன் மனம் அங்கு மனம் நொந்து கொண்டே இருக்கின்றது. அத்தனை வேதனைகளையும் தாண்டி உனக்கான ரணத்திற்கான தீர்வாக மட்டுமல்ல, ஆறுதலான வார்த்தைகளுக்கு அங்கு சொந்தக்காரியாக மட்டுமல்ல, மாமருந்தாகவும் வந்து உன் தீராத வலிகளுக்கும் தீராத கஷ்டங்களுக்கும் தீர்வை சொல்லி நீ எந்த வழியில் சென்றால் உன் வெற்றியை பெறுவாய் என்பதை அடித்து சொல்லவே வந்திருக்கின்றேன். நீ எனக்கு முன்னால் போகும் செல்ல பிள்ளை அல்லவா? அப்படி இருக்கும்போது உன் தடைகளை தாண்டி நீ ஜெயிப்பதற்கான நிலையை உருவாக்கிவிட்டேன். நீ நம்பிக்கையோடு செல். உன் தைரியமாக நானே இருக்கும் பொழுது யார் வருவார்கள் என்று எதிர்பார்க்க வேண்டாம். உனக்காக நான் இருப்பேன் என்பதில் மட்டும் உள்ளத்தில் தெளிவாக வைத்துக்கொள். பேசுவதற்கு முன்பு சிந்தித்து செயல்படு.
செயல்படுவதற்கு முன்பு நீ ஆழமான சிந்தனைகளை மேற்கொண்டே இரு. என்ன செய்வது என்பதில் குழப்பமடையாதே. ஒரு முறைக்கு இருமுறையல்ல, பல முறை எத்தனை தடவை ஆயினும் நீ சிந்தித்து செயல்படு. அதில் ஒன்றும் தவறில்லை. முடிவு எடுத்துவிட்ட பிறகு, அந்த செயலை செய்ய தொடங்கிய பிறகு அதிலிருந்து பின்வாங்க நினைக்காதே. நம்பிக்கை இழந்துவிட்டு போகிறேனே என்று சிந்திக்காதே. எப்போதெல்லாம் சோதனை அதிகமாக இருக்கின்றது என்று நீ நினைக்கின்றாயோ, தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு பாரத்தை நான் தாங்கிக் கொள்கின்றேன் என்று நினைக்கின்றாயோ, இன்னும் அதிகமாகவே அந்த நேரத்தில் என்னை பிரார்த்தனை செய். இன்னும் அதிகமாகவே அந்த நேரத்தில் என்னை நம்பத் தொடங்கு. உனக்கான வாழ்க்கையை நடத்தி தருவது இந்த அன்னையானவள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அவர்கள் அப்படி இருக்கிறார்கள், இப்படி இருக்கிறார்கள், எனக்கு மட்டும் ஒன்றுமே கிடைக்கவில்லை என்பதில் மற்றவர்களோடு உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்காதே. உனக்கு எது கிடைத்தால் நீ அங்கு சந்தோஷத்தின் பலனை அடைவாயோ அதை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உனக்கு எதை கொடுத்தால் உன் வாழ்க்கையில் மாற்றம் பெறுவாயோ அதை கொடுப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். ஓடிய ஓட்டங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. கஷ்டத்தின் பின்னால் ஓடியதும் கவலைக்கு பின்னால் ஓடியதும் இனி மறந்து போன மறுத்து போன காலங்களாகத்தான் இருக்கும். கடந்து வந்த பாதையெல்லாம் உனக்கானதாக இல்லை என்பதை நினைத்துக்கொள். இனி நிகழ்காலத்தில் நீ எடுத்து வைக்கின்ற அடிதான் அது உனக்கு சந்தோஷத்தின் தருணத்தில் வைக்கின்ற அடிதான் அது உனக்கானதாக இருக்கும் என்பதில் புரிந்து கொள். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் என்ன செய்வது ஏது செய்வது என்று குழப்பம் அடைந்து கொண்டிருக்கின்றாய். அந்த குழப்பத்தை என் காலடியில் விட்டுவிட்டு உன் வாழ்க்கையில் சரி செய்கின்ற பொறுப்பை இந்த தாயானவள் எடுத்துக்கொள்கின்றாள். அதன் பிறகும் எதற்கு
நீ மனமருந்திக் கொண்டும் காயப்பட்டு கொண்டும் இருக்கின்றாய்? என் தங்கமே, நீ வெற்றிக்காகத்தானே என்னை நோக்கி வந்து இருக்கின்றாய். உனக்கு வேண்டியது கிடைக்க வேண்டும் என்றுதானே என்னை நோக்கி வந்து இருக்கின்றாய். இதோ வேண்டிய வேண்டுதல் எல்லாவற்றையும் நான் உனக்காக தர வந்து இருக்கும்போது, உன் சந்தோஷத்தை நான் தர வந்திருக்கும் போது நிம்மதியான தருணங்கள் உன் வாழ்க்கையை சூழத்தான் போகிறது. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுக்கு நான் இடம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அந்த நல்லதை தானாகத்தான் நடத்தி தர வந்திருக்கின்றேன். வருவது வரட்டும், மீதி என் தாய் பார்த்து கொள்வாள் என்று இந்த தாயின் மீது உன் பாரத்தை போட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் வெற்றியை தரும் தருணத்தை நோக்கி வந்து விட்டார்கள். இனி மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். உன் பாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய். உனக்கு வேண்டியதை தருவதற்கு இந்த தாயே நேரடியாக களத்தில் இறங்கிக் கொண்டு இருக்கும்போது உன் போராட்ட களத்தை நின்று கொண்டு நீ மனமருந்தி கொண்டு இருக்காதே. நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, இந்த தாய் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து உனக்கு நல்லதொரு சமயத்தை தர வந்து இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். என் தங்கமே, நீ அங்கு திக்கற்று திசையற்று நிற்கும் போதெல்லாம், கரை சேர வழி உண்டோ என்று நினைக்கும் போதெல்லாம் உன் வெற்றியை தருவது இந்த தாய் என்பதை மட்டும் நீ மறுத்து விடாதே. ஏனென்றால் நீ சர்வசாதாரணமானவளின் கையா பிடித்திருக்கின்றாய். இல்லை என் தங்கமே, அதிசக்தி வாய்ந்தவள் மட்டுமல்ல, சர்வத்தையும் அளந்தவள், சர்வத்தையும் அறிந்தவள். நான் உனக்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து கலக்கமடைந்து கொண்டு இருக்கின்றாய்? எல்லாம் என் அம்மையானவள் பார்த்து கொள்வாள் என்று என்னிடம் உன் முடிவை விட்டுவிடு. உனக்கானவரிடமிருந்து நான் நல்ல முடிவைத்தான் தருவேன். நீ எதிர்பார்த்தது கிடைக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.